கடந்த நாட்களாக எல்லோராலும் பேசப்பட்டு நாட்டு மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம்தான் மணிப்பூரில் நடந்த இனக்கலவரம். மே 3ஆம் தேதி ஏற்பட்ட கலவரத்தின் போது 3 நாட்களில் 60 சபைகள் சேதமடைந்ததை சமூக வலைதள பக்கங்களில் பரவி வந்ததை நாம் பார்த்தோம். ஆனால் ஆச்சரியப்படக்கூடிய சம்பவம் தற்போது நடந்துள்ளது. அது இனக்கலவரத்தின் போது வழியில் நின்று கொண்டிருந்த வாகனம் ஒன்று தீப்பற்றி முழுவதுமாய் எரிந்து சேதமடைந்தது. தீப்பற்றி எரியப்பட்ட வாகனத்திற்குள் இருந்த பரிசுத்த vedhagamam மட்டும் முற்றிலும் எரியாமல் இருப்பது மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைத்தளங்களில் இந்த வீடியோ வைரலாகி கொண்டு வருகிறது. மணிப்பூர் மக்களின் விசுவாசம் பலப்பட வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது இந்த வீடியோ கிறிஸ்தவ மக்களிடையே சந்தோஷத்தையும் தைரியத்தையும் கொடுத்துள்ளது. வேதாகமத்தை சுற்றிலும் உள்ள மேல் பகுதிகளில் கருகி இருந்தாலும் உள்ளிருக்கும் எழுத்துக்கள் பக்கங்கள் எரியாமல் இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக நாம் எல்லாரும் அறிந்தபடி எந்த புத்தகமாய் இருந்தாலும் நெருப்பில் போட்டால் முற்றிலுமாய் எரியக்கூடியதுதான். ஆனால் இப்பொழுது vedhagamam எரியப்படாமல் இருப்பது நம்மை மிகவும் ஆச்சரியப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் இச்சம்பவத்தை பார்க்கும்போது நம் நினைவுக்கு வருவது என்னவென்றால், வேதாகமத்தில் தானியேல் 3ஆம் அதிகாரத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பற்றி நாம் படித்ததுண்டு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை 7 மடங்கு எரிகிற அக்கினி ஜுவாலையின் நடுவிலே போடப்பட்ட போது தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து ஒரு சேதமும் அவர்கள் மீது படாமல் பாதுகாத்தது போல இந்த சம்பவம் நடந்துள்ளது. நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லையே.
Almo y todo. Nada más se quemó por afuera. Mira eso. Intacta quedó casi.